வாழ்க வளமுடன். அன்னை பால திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு கேது பகவான். இந்த கேது பகவான் ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா இதன் மூலியமா என்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும், இதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன, எந்த கோவிலுக்கு செல்லும்போது இந்த கேதுவால் ஏற்பட்ட தோஷத்தை நம்மளால் நிவர்த்தி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி பழைய நூல்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ இந்த கேதுவால் பாதிக்கப்பட்டவங்க என்னென்ன பிரச்சனைக்கு ஆட்படுவாங்க அப்படின்னா, புத்திர தோஷத்துக்கு ஆட்படுவாங்க. இந்த கேதுக்கு பா பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா புத்திர தோஷம் நம்மளுக்கு உருவாகிறதே லேட்டாகும். அது மற்ற கிரகங்களோட இணைவுகளை பொறுத்து எவ்வளோ லேட்டாகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். அதே சமயத்தில் தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுறது, என்ன பண்ணாலும் அவங்களால அந்த தீய பழக்கத்தை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையை அந்த கேது பகவான் கொடுத்துருவார். பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா தீர்க்கவே முடியாத நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழு நோய்க்கு இவங்க வந்து ஆட்படுறவங்க அல்ல தொழில்நோய் உள்ளவங்களை நம்ம பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவருடைய ஜாதகத்தில் அந்த கேது பகவான் பாதிச்சிருப்பார். இன்னும் விஷத்தால் பாதிக்கப்படுறதுன்னு சொல்லுவாங்க. விஷப்பூச்சிகள், விஷத்தால் மருந்து சாப்பிட்றது, இந்த விஷமருந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி ஏதாவது அதிகபட்சம் கேது பகவான் கெட்டிருந்தார் அப்படின்னா இதன் மூலியமா பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு அதிகம் உண்டு. அப்புறம் முன்னோர்கள் நம்மளுக்கு சேர்த்து வச்ச சொத்துகள் இருக்கு இல்லையா, பரம்பரை பரம்பரையாக வந்த சொத்துங்க, எங்கள் தாத்தாவோட சொத்து அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய சொத்துகள் இந்த கேது பகவான் ஜாதகத்தில் கெட்டிருந்ததுன்னா அது இழப்புக்கு ஆளாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூர்வீக சொத்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளை அனுபவிக்க முடியாமல் செய்யும். ஒரு காரியத்தை ஒரு நம்மளே சம்பாதிக்க முடியலனாலும் அந்த சொத்தை வச்சுக்கிட்டு வாழ்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இவங்க அப்பா தாத்தா சம்பாதிச்ச சொத்து வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க, திடீர்னு பார்த்தா எல்லாமே இவர் மூலியமாக கரைஞ்சிருச்சு, எல்லாமே அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவராக அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. முன்னோர்கள் அந்த கேது பகவான் வந்து அவரோட ஜாதகத்தில் கெட்டு போய் நிற்கிறதுனால அந்த சொத்துகள் வந்து இழப்புகள் ஏற்படக்கூடிய தருணம் அதனோட தசாபுத்திகள் வரும்போது கட்டாயம் யாராக இருந்தாலும் அது வந்து கிளியர் ஆயிரும், அழிச்சிரும். இது போக இவங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏதோ ஒரு கட்டத்தில் சில அவமானங்களை சந்திப்பாங்க. மற்றவங்க மற்றவங்க மூலியமா இவங்க சில அவமானங்கள் பட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு உண்டு பண்ணிடும் இந்த கேது பகவான் கெட்டு போயிருக்கிறதுனால. பொதுவாக கேதுக்கு மோ கேதுவுடைய குணாம்சம் என்னென்னா மோட்சத்தையும் ஞானத்தையும் தரக்கூடியதான் கேது.
இந்த கேது பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, புதன் ஸ்தலம் சொல்லுவோம் இல்லையா, திருவெண்காடு. இங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் கீழப்பெரும்பள்ளம் சொல்லி ஒன்று இருக்கு. இந்த இடத்துக்கு தான் கேது பகவான் அமர்ந்திருக்கிறாங்க. வருணகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தலத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு சக்தி, ஒரு வழிபாடு, நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடியதாக நம்ம நடைமுறையில் பார்க்குறோம். அங்கே கேது பகவான் கூப்பிய கரங்களுடன் இருப்பார். வணங்கக்கூடிய, அதாவது வணங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த தலத்தில் சிவன் நாகநாத சுவாமியை வணங்கும் விதமாக அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்னும் வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, பாம்புகளுடைய தலைவன் சொல்லும் இல்லையா வாசுகி பாம்பு. இந்த வாசுகி பாம்பு அப்படிங்கிறது இங்கே வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து வணங்கிட்டு போனதாகவே ஐதீகம். மிகப்பெரிய ஒரு வலிமையான இந்த கேதுவ தோஷத்தை நீக்கக்கூடிய ஸ்தலம் சொல்லலாம் கீழப்பெரும்பள்ளம். இந்த கோவிலில் வடமேற்கு திசையை நோக்கி அமர்ந்துள்ள கேதுவோடைய மனைவி சித்திரலேகா அமைஞ்சிருப்பாங்க. கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க உலக வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கையை மேற்க வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் இருக்குது கேது பாதிச்சிருந்ததுன்னா. இந்த நிலையில் இருக்கிறவங்க இந்த கீழப்பெரும்பள்ளத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை முறைப்படி பூஜை பூஜைக்கிட்டு பூஜை பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா, வணங்கிட்டு வந்துட்டு இருந்தோம்னா மீண்டும் இந்த வாழ்க்கையில் மனம் ஈடுபட வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி வச்சுருக்காங்க. சாஸ்திரங்களும் சம்பிரதாயங்களும் எப்போவுமே நான் சொல்கிறது மாதிரி பொய்யா போகிறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் இப்போ ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் போயிடும். இல்லற வாழ்வு வந்து ஏதோ ஒரு தடைகள் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவிகள் அந்யோன்யம் நம்மளுக்கு இருக்காது. அல்லது திருமணமாகறதுக்கு முன்னாடி பெண்கள் நம்மளுக்கு ஒரு நல்ல கணவர் அமைஞ்சிடணும், எந்த தொந்தரவும் இல்லாமல் தடைகள் தட தடங்கல்கள் நம்மளுக்கு இல்லாத ஒவ்வொரு ஒருத்தர் ஒருத்தர் மேலே ஒருத்தர் பிரியம் செலுத்தக்கூடிய அமைப்பை என் வாழ்க்கையை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு போய் இளம்பெண்கள் வேண்டு வேண்டிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா கட்டாயம் தன்னுடைய மனவாழ்வு இனிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மெயின் வந்து திருமண வாழ்க்கை, அதுக்கடுத்தது பொருளாதாரம், அதாவது வசதி வாய்ப்பு, முன்னோர் சேர்த்து வச்ச சொத்து, உடல் இருக்கக்கூடிய நோய்கள், இது எல்லாமே இந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா அந்த வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா மிகப்பெரிய நன்மையை தருது அப்படிங்கிறத நடைமுறையில் பார்க்குறோம். நிறைய நண்பர்களுக்கு இந்த இடம் குணமாயிருக்கு. இன்னும் போனால் இன்னும் ஏ ராகு இன்னும் கொஞ்சம் பலமாயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படும். தலைப்பகுதி ஒரு புத்தி சம்பந்தப்பட்ட அந்த சுவாதீனம், புத்தி சுவாதீனம் சொல்லுவோம் இல்லையா, அது பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த கேது பகவான் வலிமையானது. அந்த நிலைமையில் இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டு ஜாதகத்தில் இருந்தாங்க அப்படின்னா கட்டாயம் இந்த கீழப்பெரும்பள்ளம் கேது பகவானை வணங்கிட்டு வரும்போது மிகப்பெரிய நன்மை கிடைக்கிறத பார்க்கலாம். இப்போ கேது இப்படித்தான் கெட்டு போயிட்டாருன்னு நம்மளுக்கு சொல்ல ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வரையறுத்து கூற முடியாது. ஒரு பாவகிரகங்களுடைய சேர்க்கை, ஒரு சுபகிரகங்களுடைய பார்வை அந்த இடத்துக்கு இல்லாமல் இருக்கிறது, சேர்க்கை இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் கேதுவுடைய வலிமையை கூட்டிடும். அது வலிமை கூட்டுச்சு அப்படின்னா அதனுடைய காலத்தும் உடம்புல வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் போது தான் இந்த பிரச்சனைகள் நம்மளுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு. எப்படி இருந்தாலும் கேதுவால் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அந்த கீழப்பெரும்பள்ளத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கேது பகவானை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரும்போது மிக நல்ல பலனை கொடுக்கும். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனை இருக்கிறவங்க, குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் கூட இந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது மிக ஒரு நல்ல பலனை காலப்போக்கில் அவங்க பார்க்குறாங்க. குடும்பத்தில் அமைதி திரும்புது. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.